Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாகவே அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. வேட்டையன் படத்தை கூட தமிழில் மோதக்கூடிய படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கங்குவா தான். ஸோ சூர்யா சாரோட படம். ஆனால் அந்த படம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில காரணங்களால் அது வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்றுக்கே நம்ம வந்து அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ரொம்பவே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அதுக்கு வேலிடான சில ரீசன்ஸும் இருக்குது. அவங்க வந்து விஎஃப்எக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து கோட்டை விட்டுருக்காங்க. அது நல்லாவே அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. ஏற்கனவே இப்போ விக்ரமோடைய தங்கலான படத்தில் அந்த பிரச்சனை இருந்தது. அதை பார்த்துட்டு இவங்களோட படத்தில் அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. அதே போல் தங்கலான் படத்தில், அதாவது விக்ரம் படத்தில் தங்கலான் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் பண்ண அந்த வெர்பல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூய தமிழ் வந்து ரொம்பவே குழம்புச்சு ஃபேன்ஸுக்கெல்லாம். ஸோ மக்கள்லாம் அதை பார்த்து கொஞ்சம் முகம் சுளிச்சாங்க, என்னங்க ஒன்றுமே புரியலன்ற மாதிரி. அதே போல் தான் கங்குவா படத்தோட ட்ரெய்லர்லேயும் சூர்யா அவர்கள் வந்து பேசியிருப்பார். அதனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூய தமிழ் வேணாம், கொஞ்சம் நம்ம ஊர் தமிழ் கலந்து பேசலாமே அப்படின்ற மாதிரி சில போர்ஷன்ஸ்லாம் அவங்க மாற்ற போகிறாங்க. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் தலைவருடைய கிளாஷ்லாம் வேண்டாம், மோதல் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி அவங்க தள்ளி போடுற போகிறதாக நமக்கு நியூஸ் வந்துன்னு இருக்கு. ஸோ அவங்க அதை வெயிட் பண்ணி பார்ப்போம், அவங்க அதை உறுதிப்படுத்துவாங்க, வெயிட் பண்ணுவோம். இப்போ அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற லாங்குவேஜில் யார் யார் படத்து கூட நம்ம வேட்டையன் படம் மோதுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னட மொழியில வந்து மார்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரொம்ப எதிர்பார்ப்புடன் வரக்கூடிய ஒரு படமா இது இருக்கு. அது வந்து அடுத்த ஒரு கேஜிஎஃப் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசினுக்காங்க கன்னட இண்டஸ்ட்ரியில. ஸோ டேரக்டாகவே மோதுது ரஜினி சாரோட படத்தோட. மலையாளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மோகன்லால் அவர்களோட படம் பரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் த்ரீ டியில் எடுத்திருக்காங்க. ஒரு மாதிரி ஃபேண்டசி கலந்த ஒரு அட்வென்ச்சர் கலந்த ஒரு மூவியாக இருக்கு. அது அக்டோபர் மூணுன்னு சொல்லியிருக்காங்க, அக்டோபர் பத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கரெக்டான டேட் என்னன்னு தெரியல. மேபி அது அக்டோபர் பத்து கூட வரலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துனுக்கு. ஒருவேளை அது வந்தாக்கா அந்த படம் டேரெக்டாக கிளாஷ் ஆகும். இது இல்லாமல் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒன்றும் பெருசாக பெரிய ஹீரோ படம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. ஜூனியர் என்டிஆர் படம் தான், அதுவும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமே வந்துடுது அது அந்த படம். ஹிந்திலையும் ஒன்றும் பெருசாக எனக்கு தெரிஞ்சு ஒரு நமக்கு வந்து ஒரு பயமுறுத்துகிற அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் நமக்கு கொஞ்சம் காம்படிஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த படமும் இல்லை இப்போதைக்கு. உங்களுக்கு வேற ஏதாவது படம் தெரியுமா? வேற ஏதாவது ஒரு படம் நம்ம வேட்டையன் கூட ஏதாவது ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கா ஆயுத பூஜைக்கு வேற ஏதாவது லாங்குவேஜில் அப்படின்னு தெரிஞ்சாக்கா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.